கனடா அரசு எடுத்துள்ள ஒரு முடிவால் இந்தியர்கள் பெரிதும் பாதிக்கப்பட இருக்கிறார்கள். வட அமெரிக்க நாடுகளில் ஒன்றான கனடாவில் ஏராளமான வெளிநாட்டு மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். அதிலும் குறிப்பா ஏராளமான இந்தியர்கள் கனடாவில் கல்வி கற்று வருகிறார்கள். இந்த நிலையில நாட்டின் தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் முயற்சியில அந்த நாட்டு அரசு இறங்கி இருக்கிறது. அதன்படி வெளிநாட்டு மாணவர்களுக்கு வழங்கும் படிப்பு அனுமதிகளின் எண்ணிக்கையை மேலும் குறைப்பதாக கனடா அரசு அறிவித்துள்ளது. மேலும் அதன் வெளிநாட்டு தொழிலாளர் விதிகளையுமே கடுமையாக்கி இருக்கிறது. இதன் மூலமா பல இந்தியர்கள் பாதிக்கப்படுவார்கள் என ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான அறிவிப்பை கனடா அதிபர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருக்கிறார். அதன்படி இந்த ஆண்டு முப்பத்தி ஐந்து சதவிகிதம் குறைவான சர்வதேச மாணவர் அனுமதிகளை நாங்கள் வழங்குகிறோம். அடுத்த ஆண்டு இந்த எண்ணிக்கை மேலும் பத்து சதவிகிதமாக குறையும் என பதிவிட்டிருக்கிறார். மேலும் வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்கள் வருவது கனடா பொருளாதாரத்திற்கு வலு சேர்க்கும். ஆனால் அதே நேரத்துல மாணவர்களை தவறான பாதையில சிலர் பயன்படுத்திக் கொள்வதை அனுமதிக்க முடியாது. அதனால்தான் வெளிநாட்டவரை அனுமதிப்பதில் விதிகளை மாற்றி இருக்கிறோம் என கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல தெரிவித்திருக்கிறார். மேலும் கனடா அரசின் குடியேற்ற தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஐந்து லட்சத்தி தொள்ளாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு பேருக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஏழு மாதங்கள்ல ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்தி தொண்ணூற்றி இருபது பேருக்கும் என வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு அனுமதி அளித்திருக்கிறது. இந்த நிலையில இந்த புதிய நடவடிக்கையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வழங்கப்பட்ட சர்வதேச ஆய்வு அனுமதிகளின் எண்ணிக்கையை நான்கு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரமாக குறைக்கும் என தெரிகிறது. அடுத்த ஆண்டு கனடாவுல தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில கனடா அதிபர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார். கனடா அரசின் இந்த கடுமையான விதிகளின் மூலமா மேலும் ஐம்பதாயிரம் ஸ்பௌஸ் ஒர்க் பெர்மிட்களை அறிமுகப்படுத்தி மேலும் அடுத்த மூன்று ஆண்டுகள்ல இலக்கை குறைக்க வைத்திருக்கிறது. இதனால் முதுநிலை பட்டப்படிப்பு படிப்பவர்கள் குறைந்தபட்சம் பதினாறு மாதங்களுக்கு முதுநிலை படிப்பை தொடர்ந்தால் மட்டுமே அவர்களுக்கு பணி அனுமதி கிடைக்கும். அதாவது தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் முயற்சியில வெளிநாட்டு மாணவர்களுக்கு வழங்கப்படும் ஸ்டடி பர்மிட் எனும் படிப்புக்கான அனுமதி எண்ணிக்கையை மேலும் குறைப்பதாக கனடா அரசு அறிவித்திருக்கிறது. இதன் காரணமாக இந்தியர்கள் அதிகம் பாதிக்கப்படுவார்கள் என கூறப்படுகிறது.